கடக ராசியை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு என்பது மிகவும் ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னா, கடகத்துக்கு அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமான குரு பகவான் ஆண்டு தொடக்கத்தில் முதல் 4.5 மாத காலங்கள் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. 11ல் குரு சஞ்சரிக்கிறதுனால ஆண்டு முதல் 4.5 மாத காலங்கள் பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபங்கள், நல்ல முன்னேற்றங்கள், ஒரு வளமான பலன்கள், தொழில் வந்து அபிவிருத்திக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்றால் கடகராசி நேயர்களை கேட்டாலே என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனியால் நிறைய நெருக்கடிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டம சனி வந்து வர மார்ச் 29ஆம் தேதியோட முடியுது. அஷ்டம சனி முடிஞ்சிட்டா அது வந்து ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு. வர மார்ச் 29 சனி 8ல் இருக்கக்கூடிய சனி வந்து 9ஆம் வீட்டுக்கு மாறுதலாக இருக்கிறார். சனி வந்து 9ஆம் வீட்டுக்கு மாறுதலாக இருக்கிறதுனால அஷ்டம சனி முடிகிற காரணத்தினால மார்ச் 29க்கு பிறகு சனியுடைய சாதக சஞ்சாரத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாம் கொஞ்சம் குறையிறது, எதிலும் தெம்போடு செயல்படக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள், வேலைக்கு செல்பவர்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலம் எல்லாம் உண்டாகும். குறிப்பாக வந்து 9 மாத காலங்கள் மார்ச் 29க்கு பிறகு ஆண்டு இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருஷம் கிட்ட வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 9ல் சஞ்சரிப்பார். அதில் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பேலன்ஸ் பீரியட் பூராவுமே சனி பகவான் வந்து 9ல் சஞ்சரிக்கிறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த தருணத்தில் வந்து மே 14க்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து கோச்சாரத்தில் வந்து 12ஆம் வீட்டுக்கு மாறுதல் ஆவார். 12க்கு குரு கோச்சாரத்தில் வந்து மாறுதல் ஆகிறது கொஞ்சம் சுமாருன்னு சொன்னாலும் ஒரு 6க்கு அதிபதி 12க்கு போகிறதுனால பெருசாக கெடுக்க மாட்டார். மேற்கு பிறகு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் சனியின் சாதக சஞ்சாரத்தால் எதையும் சமாளிக்க முடியும். 2025 பொறுத்த வரைக்கும் குருவுடைய சஞ்சாரம் வந்து 12ஆம் வீட்டுக்கு போகிற நேரத்தில் சனி 9ல் இருக்கிறதுனால தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு வளமான பலன்கள் எல்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
முதல் ஒரு 3 மாத காலங்கள் சனி வந்து 8ல் இருக்கிறதும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மே 18க்கு பிறகு குறிப்பாக வந்து ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கேது 2க்கும் ராகு 8க்கும் வர காரணத்தினால, கேது 2க்கும் ராகு 8க்கும் வர காரணத்தினால கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்றால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருக்கிறவங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, தேவையில்லாத நைட் ட்ராவலை குறைக்கிறது, அதாவது இரவு நேரங்களில் பயணங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்க ஒரு நல்ல ஒரு வளமான பலன்களை இந்த 2025 அடையிறதுக்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்கிறது, மே மாதத்துக்கு பிறகு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.